மகாராஷ்டிரா மாநிலத்திலே அங்கே வார்தா என்கிற ஜில்லாவில் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக சுமார் ஆயிரம் கிராமங்களில் எலக்ட்ரிசிட்டியே கிடையாதுங்க. ஆயிரத்து நூறு கிராமங்களில் ஆயிரம் கிராமங்களில் எலக்ட்ரிசிட்டியே கிடையாது. அப்பொழுது என்னுடைய கசின் பிரதர் ஐசக் இஸ்ரேல் அங்கே சென்றாங்க பாருங்களேன். ஆஞ்சி என்கிற கிராமத்தில் தங்கினாங்க. அவர்கள் செல்லும் பொழுது எலக்ட்ரிசிட்டியே இல்லை. இன்னைக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எலக்ட்ரிசிட்டி இல்லை என்பது மாத்திரமல்ல, பள்ளிக்கூடமே கிடையாது. ஆயிரத்து நூறு கிராமங்களில ஆயிரம் கிராமங்களிலே பள்ளிக்கூடம் கிடையாதுங்க, எலக்ட்ரிசிட்டி கிடையாதுங்க, போஸ்ட் ஆபீஸ் கிடையாதுங்க. அந்த இடத்துல இன்றைக்கு ஏழு பள்ளிக்கூடங்கள் கட்டி அந்த இடத்துல ஆயிரத்து நூறு கிராமங்களிலும் சபைகள் நிறுவி இருக்கிறாங்க. இன்னும் ஏராளமான பள்ளிக்கூடங்கள் கட்ட வேண்டும், ஏராளமான ஆலய கட்டிடங்கள் கட்ட வேண்டும். நீங்கள் முன் வருவீர்களா? ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலே சுதந்தரித்து அந்த ஏழைகளை செல்வந்தர்கள் ஆக்குவதற்கு எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.